சென்னை திருவேற்காட்டில் துக்க நிகழ்ச்சிக்கு வந்த இடத்தில் உரிய மரியாதை கொடுக்கவில்லை என கூறி செல்போன் டவர் மீது ஏறி தற்கொலை மிரட்டல் விடுத்த இளைஞரால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் சதீஷ்குமார் வழங்க கேட்போம். சதீஷ்குமார், வணக்கம். யார் அந்த இளைஞர்? எதற்காக இந்த முடிவை எடுத்தார்? தற்போது அவர் கீழ் இறங்கினாரா? விவரங்களை பதிவு பண்ணலாம் சதீஷ்.
அம்பத்தூர் அடுத்த அயப்பாக்கத்தைச் சேர்ந்தவர் வில்சன். இவரது உறவினர் திருவேற்காடு அடுத்த பெருமாளகரம் பகுதியில் இறந்து போனதை அடுத்து அந்த துக்க நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தனது குடும்பத்தினருடன் வந்துள்ளார். குடிபோதையில் இருந்த அவரை அங்கிருந்த உறவினர்கள் சற்று தரக்குறைவாக பேசியதும் உரிய மரியாதை கொடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வில்சன் திடீரென அந்த பகுதியாக வந்தவர் வீட்டின் மாடியில் இருந்த செல்போன் டவரின் மீது ஏறி நின்று தற்கொலை மிரட்டல் விடுத்து வருகிறார். இதையடுத்து அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் அவரை கீழே இறங்குமாறு கூச்சலிட்ட நிலையில் அவர்கள் செல்போன் டவரிலிருந்து கீழே இறங்க வர மறுத்து தொடர்ந்து செல்போன் டவரின் மீதே இருந்து வருகிறார். இதையடுத்து திருவேற்காடு போலீசாரும் ஆவடி தீயணைப்பு போலீசாரும் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து செல்போன் டவர் மீது ஏறி நின்று கொண்டிருக்கும் தற்கொலை மிரட்டல் விடுக்கும் வில்சனை கீழே இறக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார். தொடர்ந்து அவரது உறவினர்களும் போலீசாரும் தீயணைப்பு வீரர்களும் அவரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வரும் நிலையில் குடிபோதையில் உள்ள அவர் தொடர்ந்து சுமார் 50 அடிக்கும் மேல் உள்ள செல்போன் டவரின் மீது நின்று கொண்டு கீழே குதித்து தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக தற்கொலை மிரட்டல் விடுத்து வருகிறார். இதையடுத்து அங்கிருந்த பொதுமக்கள் அதிக அளவில் அங்கு கூடிய நிலையில் ஆவடி தீயணைப்பு போலீசார் தற்போது அவரை மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார். தொடர்ந்து அவரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வரும் நிலையில் அவரது உறவினர்களும் அவரிடம் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார். இதையடுத்து அவரை செல்போன் டவர் மீது நின்று தற்கொலை மிரட்டல் விடுத்து வரும் வில்சனை கீழே இறக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். இந்த சம்பவத்தால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் தொடர்ந்து போலீசார் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். துக்க நிகழ்ச்சிக்கு வந்தவர்கள் வீட்டில் தனக்கு உரிய மரியாதை கொடுக்காததால் வாலிபர் ஒருவர் திடீரென செல்போன் டவர் மீது ஏறி தற்கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து அவரை மீட்கும் பணியில் போலீசார் தீயணைப்பு வீரர்களும் ஈடுபட்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி சதீஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.